ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என் ஃப்ரெண்டோட அம்மா பேர் தேன்மொழி. தேன்மொழிக்கு வயசு 45. இவங்க ஊதுவத்தி ஏஜென்சி வச்சு ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ஏஜென்சியில் பார்த்தீங்கன்னா 4 பசங்க 2 பொண்ணும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தது. கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் தேவைன்னு சொல்லிட்டு இவங்க விளம்பரம் பண்ணியிருந்தாங்க. அது நான் நெட்டில் பார்த்தேன். சரி, நம்ம இப்போ வேலை இல்லாமல் தானே இருக்கோம், இங்கே போயிட்டு ஜாப் கேட்கலாமேன்னு சொல்லிட்டு, அம்மா இந்த மாதிரி நான் ஆடு பார்த்தேன், உங்கள் ஏஜென்சியில் கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டருக்கு ஆள் வேணும்னீங்களே, நான் ஜாப் ஜாயின் பண்ணிக்கிட்டுமா அப்படின்னு கேட்டேன். சரி, எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாச்சும் இருக்கான்னு கேட்டாங்க. இல்லை, நான் ஃப்ரெஷ்ஷு, இதுக்கப்புறம் நான் தான் ஒர்க்கு கற்றுக்கணும் அப்படின்னேன். சரி, 1 வீக் நான் பார்க்குறேன் அப்படின்னாங்க. நானும் அந்த கம்பெனி ஊதுவத்தி கம்பெனியில் ஜாயின் பண்ணிட்டேன். ஒரு 2 நாள் கொஞ்சம் அப்சர்வேஷன் பீரியட் மாதிரி போச்சு. ஓரளவுக்கு நான் அந்த பில்லிங் செக்ஷனு, ஸ்டாக்கு எல்லாம் அப்டேட் பண்ணிட்டேன். தேன்மொழிக்கு பார்த்தீங்கன்னா அவங்க கணவர் இல்லை, அவர் இறந்து ஒரு 5-6 வருஷம் இருக்கும். என் ஃப்ரெண்டும் திருச்சியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தான். தேன்மொழிக்கு நான் ரொம்ப நம்பிக்கையான ஆளாக இருந்தேன். ஒரு நாள் பசங்க எல்லாம் அந்த ஊதுவத்தி டெலிவரிக்காக ஷாப்புக்கு போயிட்டாங்க. அங்கே இருக்கிற 2-3 பொண்ணுங்க அவங்க ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. தேன்மொழி உடனே, சரி வா நம்ம கொஞ்சம் வேர் ஹவுஸ் வரைக்கும் போயிட்டு வரலாம், அங்கே போயிட்டு ஸ்டாக்லாம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு கவுண்ட் பண்ணிட்டு வரலான்னு சொல்லிட்டு நானும் தேன்மொழியும் அவங்க காரில் தான் போனோம். எனக்கு தேன்மொழியை பார்த்ததுலேருந்து ரொம்ப ஆசையாக இருந்தது. பொதுவாகவே இந்த அழகாக வெள்ளையாக இருக்கிற ஆளுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வயசு ஆனால் கூட நம்ம கண்ணுக்கு அழகாகவே தெரிவாங்க. தேன்மொழி அதுக்கு சிறந்த உதாரணம். அவங்களே காரு செல்ஃப் டிரைவிங் பண்ணாங்க. பண்ணிவிட்டு அந்த வேர் ஹவுஸ் போனதும் அங்கே யாரும் இல்லை, தனியாக தான் இருந்தது அந்த வேர் ஹவுஸு. அங்கே போயிட்டு ஸ்டாக்லாம் செக் பண்ணிகிட்டு இருக்கும்போது தேன்மொழி அப்படியே குனிஞ்சாங்க. குனியும் போது அவங்களோட சேலையும் நழுவ ஆரம்பிச்சுது. அதை பார்த்ததும் எனக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறதுனே தெரியல. நானும் பார்த்துட்டே இருந்தேன். தேன்மொழி, சரி அந்த ஸ்டாக்லாம் அங்கே கரெக்டாக இருக்கா பார்த்துக்கப்பா அப்படின்னாங்க. சரி பார்த்துட்டே இருக்கும்போது தேன்மொழி போயிட்டு அவங்க சேலையெல்லாம் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எனக்கு தேன்மொழிக்கிட்ட எப்படி சொல்கிறது, ஏதாவது சொன்னால் ஏதாவது நினச்சிப்பாங்களோன்னு சொல்லிட்டு அந்த ஒரு யோசனையும் இருந்தது. சரி மனசில் இருக்கிறத சொல்லிடலாமே சொல்லிட்டு, நீ அம்மா நீங்கள் இந்த வயசில் கூட ரொம்ப அழகாக இருக்கிறீங்க, எல்லாருக்குமே உங்களை பார்த்தா ஆசையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டேன். சொன்னதும் தேன்மொழி பேசவே இல்லை, அமைதியாகவே இருந்தாங்க. நான் நினச்சேன் என்ன ஒரு வேளை கோவப்பட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
கொஞ்ச நேரம் கழித்து அவங்க சொன்னாங்க, ஆமாம், எனக்கும் என் வீட்டுக்கார் இறந்து 5-6 வருஷம் ஆகுது, எனக்கும் சில தேவைகள்லாம் இருக்குது, அதுக்கு நான் எல்லார்கிட்டேயும் போயிட முடியுமா, நான் என்ன பண்ணுறது அப்படின்னாங்க. நான் உடனே சொன்னேன், எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சொல்லுங்கள், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் இருக்கேன்னு. தேன்மொழி உடனே சரி இருன்னு சொல்லிவிட்டு அவங்க கம்பெனிக்கு ஃபோன் பண்ணாங்க. கம்பெனிக்கு ஃபோன் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் எல்லாேருக்கும் சொன்னாங்க. அந்த ஒர்க்கெலாம் பார்த்துட்ருங்க, நான் வரத்துக்கு ஒரு 2 hours ஆகும்னு சொல்லிட்டாங்க. சொன்னதும் தேன்மொழி அந்த வேறு ஸ்கூல்லேயே ஒரு ரூம் மாதிரி இருந்தது. அந்த ரூமில் கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு என்னோட முன்னாடி அவங்க அவங்க சேலையெல்லாம் விளக்க ஆரம்பித்தாங்க. சேலையை விளக்குனதும் உனக்கு இப்போ என்னெல்லாம் தெரியுதுன்னாங்க. எனக்கு எல்லாமே நல்லா அழகாக தெரியுது, அதுவும் மாம்பழங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. உடனே மாம்பழத்தை பார்த்துட்டே இருந்தால் எப்படி சுவைக்க மாட்டியா அப்படின்னதும் தேன்மொழியை கட்டி அணைச்சி நான் மாம்பழங்களை சுவைக்க ஆரம்பித்தேன். சுவைக்க ஆரம்பித்ததும் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகிடுச்சு. இந்த 45 வயசு ஆளுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க சில ஆண்களை பார்த்தாலே அவங்களுக்கு ஆசை அதிகமாக இருக்கும். ஆனால் அவங்க சொல்கிறதுக்கு ரொம்பவே தயங்குவாங்க. நம்ம போயிட்டு சொல்லிட்டா அவங்க ஏதாவது நினச்சிப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களுக்கு கணவர் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி 45 வயசுக்கு மேலே தான் அவங்களுக்கு ஆசைகளும் சில ஐடியாக்களும் இருக்கும். பொதுவாக இந்த 21, 22 வயசு பொண்ணுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவ்வளோவா ஐடியா இருக்காது. எந்த மாதிரி பண்ணால் சுகம் அதிகமாக இருக்கும், எப்படி பண்ணோம் அதெல்லாம் தெரியவே தெரியாது. அதே இந்த வயசு ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே நாலேஜ் அதிகமாக இருக்கும். இந்த ஸ்டைலில் பண்ணணும், இப்படி பண்ணணும், இதை இப்படி பண்ணணும், அதெல்லாம் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் தேன்மொழி அவங்க நல்லாவே சந்தோஷத்தை கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் தேன்மொழியோட பெண்ணுறுப்பை சுவைக்க ஆரம்பித்தேன். சுவைக்க ஆரம்பித்ததும் தேன்மொழி என்ன சொன்னாங்க, எனக்கு இந்த இடத்துல இந்த மாதிரி ரொம்ப நேரம் சுவைச்சாதான் ரொம்ப பிடிக்கும்னதும் நானும் சுவைக்க ஆரம்பித்தேன். சுவைக்க ஆரம்பிக்கும்போது சூடாக தண்ணியும் வர ஆரம்பிச்சிது. அந்த தண்ணியும் சுவைக்க ஆரம்பித்ததும் தேன்மொழி, நீ மட்டும் மாம்பழங்களை சாப்பிட்ட, எனக்கு பசிக்காதா அப்படின்னு கேட்டாங்க. நான் ஒன்றே கேட்டேன், சொல்லுமா என்ன பண்ணணும் அப்படின்னு. நீ எழுந்து நில்லுன்னாங்க. நான் நின்னதும் பழத்தை அவங்க கையில் எடுத்துகிட்டு அப்படியே வாழைப்பழத்தை சுவைக்க ஆரம்பித்தாங்க. இவங்கெல்லாம் எப்படி சுவைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சுவைக்கும்போது சொர்க்கம் தெரிகிற மாதிரி அந்தளவுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சிருக்கும். நம்ம ஒரு விஷயம் சொல்லித்தரணும்னு சொல்லிட்டு அவசியமே கிடையாது. பழத்தை அவங்க கையில் கொடுத்தா மட்டும் போதும், அதை அவங்களே மெதுவாக சுவைக்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் வேலை செய் அப்படின்னு சொன்னதும் நானும் தேன்மொழிகிட வேலை செய்ய ஆரம்பித்தேன். அந்த மாதிரி வேலை செய்யும்போது நம்ம அவங்க முகத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷம் கிடைக்கும் நமக்கு. பொதுவாகவே இதுவே ஒரு சந்தோஷமான விஷயந்தான். அதுவும் வேலை செய்யும்போது அவங்க முகத்தை பார்க்கும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் சந்தோஷத்தை அதிகமாக கொடுக்கணும், அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம மைண்ட்லேயே நம்ம ஃபிக்ஸ் பண்ணிப்போம். அன்றைக்கி வேர் ஹவுஸில் நல்ல வேலையை பார்த்துட்டு நாங்கள் ரிட்டனு ஏஜென்சிக்கு வந்தோம். வந்ததும் எல்லாம் ஸ்டாக்லாம் கரெக்டாக சிஸ்டத்தில் அப்டேட் பண்ணிட்டேன். எல்லாம் வேலை முடிச்சுட்டு ஈவினிங் 7 மணிக்கு எல்லாம் ரிட்டன் கம்பெனி விட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. நானும் தேன்மொழியும் இருந்தோம். தேன்மொழி என்ன சொன்னால், மத்தியானம் பண்ணா மாதிரியே இப்பயும் பண்ணலாமா அப்படின்னாங்க. நானும் சரின்னு சொன்னேன். ஏன்னா நமக்கு இந்த மாதிரி ஆளுங்க ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். கிடைக்கும்போது அவங்க கேட்டு நம்ம ஏன் இல்லைன்னு சொல்லணும்னு சொல்லிட்டு மறுபடியும் நாங்கள் ஏஜென்சிக்குள்ளேயே வேலையை பார்க்க ஆரம்பித்தோம். எல்லா பெண்களுக்குமே முன்புறம் பின்புறம் அங்கெல்லாம் நம்ம சுவைக்கும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதுவும் இந்த மாதிரி ஆளுங்களுக்கு நீங்கள் பின்புறத்தில் வேலை செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா அது அவங்களுக்கு ரொம்பவே ஈடுபாடு தரும். என்ன தான் நம்ம முன்பகுதியிலே வேலை செஞ்சாலும் அந்த பின்புறத்தில் வந்து வேலை செய்யும்போது பார்த்திங்கன்னா அது அவங்களுக்கு புதுசாகவும் இருக்கும், நல்லா சுகமும் தரும். எல்லாருமே பின்புறத்தில் வேலை செய்யும்போது ஒத்துப்பாங்களான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. கொஞ்சம் பேர் ரொம்பவே கூச்சப்படுவாங்க, ஐயோ அங்கெல்லாம் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நம்ம உடல் உறவில் இருக்கும்போது எந்த வித யோசனையும் இருக்கக்கூடாது. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். நம்ம ஒரு ஒரு விஷயம் இது பண்ணால் அவங்க ஏதாவது நினச்சிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கூச்சப்பட்டிங்கன்னா அந்த சந்தோஷன்றதே நமக்கு கிடைக்காது. அதனால் நமக்கு அவங்கக்கிட்ட என்ன தோணுதோ அந்த நேரத்தில் மட்டும்தான் நம்ம அவங்கக்கிட்ட சொல்லவும் முடியும், செய்யவும் முடியும். எப்போவுமே பின்புறத்தில் எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் யோசிப்பாங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னா நல்லா தேங்காய் எண்ணெயை முதல்ல அப்ளை பண்ணிக்கணும். தேங்காய் எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் சுவைக்க ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா அதோட வலி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் சுகம் அதிகமாக இருக்கும். அதுவும் இந்த பின்புறத்தில் பார்த்திங்கன்னா நீங்கள் மத்தியானம் ஒரு 2 மணிக்கு 3 மணிக்கு இந்த மாதிரி வேலையை பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அது இன்னுமே சந்தோஷம் தரும். அது ஏன்னா ராத்திரியில் நீங்கள் வேலை செய்யும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே ஒரு தூக்க கலக்கம் இருக்கும். அதனால் உங்களுக்கு அந்த சந்தோஷன்றது ரொம்ப ஃபீல் ஆகாது. இந்த மத்தியான நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஏரியாவே சைலண்ட்டாக இருக்கும். அந்த சமயத்தில் நம்ம லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் இருளோன்னு இருக்கும்போது நம்ம வேலை செய்ய ஆரம்பித்தோம்னா அது சந்தோஷத்தை இன்னும் அதிகமாக கொடுக்க ஆரம்பிக்கும். எல்லாருமே சந்தோஷன்ற ஒரு விஷயத்தை நம்ம எதிர்பார்த்துட்டே இருப்போம். நம்ம கதையை கேட்கும்போதே எல்லாரும் பார்த்தீங்கன்னா கையில் பிடிச்சிட்ருப்பீங்க. மெதுவாக உங்களோட வயலினை மெதுவாக வாசிக்க ஆரம்பிச்சிங்கன்னா அது இன்னுமே நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோஸ் எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு லைக்ஸ் போடுறீங்களோ அந்தளவுக்கு நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். Keep on supporting friends. Take care. Bye bye.